குற்றம் நடந்தது என்ன? அம்பாறையில் சுமார் 4.5 லட்சம் ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருளுடன் அரசு உத்தியோகத்தர் ஒருவர் விசேட அதிரடிப்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் சூட்சுமமான முறையில் நீண்ட நாட்களாக ஐஸ் போதைப் பொருளை தனது மோட்டார் சைக்கிளில் விநியோகித்து வந்துள்ளமை விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் குறித்த நபரை விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் அதிகாரிகளாக நடித்து பல்வேறு பிரதேசங்களிலும் சுற்றித் திரிந்து மக்களிடம் பணம் சேகரித்த சிலரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் குறித்த மோசடி நபர்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இதுகுறித்து உடனடியாக அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யுமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 60 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் 2 வருமான வரி பரிசோதகர்களை லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கிளிநொச்சி பிரதேசத்தில் பெண்ணொருவர் செய்த முறைப்பாட்டிற்கமைய கரைச்சி பிரதேச சபையின் 2 வருமான வரி பரிசோதகர்கள் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கைது செய்யப்பட்ட நபர்களை கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டு விசாரணை ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. போதை மாத்திரைகளுடன் சந்தேக நபர் ஒருவர் பதுளை போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளதாக பதுளை போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்று செவ்வாய்க்கிழமை இடம்பெற்றுள்ளது. பதுளை வெவச பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடைய நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.